ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் உட்கார்றார். ரெண்டாம் இடத்துல அமர்ற குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஏழாவது பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம்ங்கிற எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானம்ங்கிற பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தை பார்க்குறார். இது பொருளாதார ரீதியாக பல நன்மைகளை உங்களுக்கு கட்டாயமாக கொடுக்கும். பொருள் பொருள் பொருள்னு சொல்லிட்டு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். நல்ல சம்பள உயர்வு நிச்சயமாக உண்டு. சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நல்ல வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நல்ல பணமுள்ள செல்வாக்கான ஆர்டர்ஸ் கிடைக்கும். குறைந்த ஆர்டர் கிடைச்சா கூட நிறைவான வருமானமும் லாபமும் நிச்சயமாக இந்த குரு பகவானின் பார்வையில் கிடைக்கக்கூடிய அனுக்கிரகம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கடன் தேடி வர்றவங்களுக்கு நல்ல இப்போ கோடிக்கணக்காக கடன் வாங்க கடன் வாங்கி ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இப்போது பேங்க் மூலமாகவோ எது மூலமாகவோ வாங்குறாங்க. எப்படி வாங்கினாலும் அவங்களுக்கு இப்போ அப்ரூவ் ஆகும் கவர்மெண்ட் மூலமாக. நல்ல கடன் உதவி கிடைக்கும். எங்கே போனாலும் கடன் வெற்றியை கொடுக்கும். கடனே கொடுக்கல் வாங்கல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். இப்போது மருத்துவம் பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மருத்துவ தொழிலில் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இவங்க கொடுக்குற மருந்துகள்லாம் வெற்றியாகி நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வர்றவங்களுக்கு பூரா நோய் தீரும். டாக்டர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே சிகிச்சை, அறுவை சிகிச்சை, அப்புறம் வந்து மறைமுக தொழில் பண்ணுறவங்க, பேக்கர், அதாவது ஒரு ஒரு சிலர் வந்து சினிமாவில் வந்து முன்னாடி வந்து ஒர்க் பண்ணுறவங்க சிலர் இருப்பாங்க. ஸ்க்ரீன் பின்னாடி சில பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பின்னாடி இருந்து தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியான ஒரு காலகட்டமாக கட்டாயமாக இருக்கும். தொழிலில் சில அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் வருவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்களில் தொழிலில் திடீர்னு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனையை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ண போக உங்கள் திறமை வெளிப்பட்டு அதுவே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக கண்டிப்பாக மாறும். இப்போது தொழிலில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக இருக்கணும். எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை வேணாலும் நீங்கள் இப்போ தொழிலில் பண்ண முடியும். மிக அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. ரொம்ப நல்ல நேரம்தான் இது. குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற தனஸ்தானத்தில் இருக்கிறது இது ஒரு மறக்க முடியாத ஒரு பொற்காலமாக தான் நண்பர்களே உங்களுக்கு இருக்கும். இதுக்கு இந்த இதை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு, இதை இன்னும் நல்லா முழுசாக நம்ம வந்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை நம்ம செய்யும்போது இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, எலுமிச்சை சாதத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். வியாழக்கிழமை நீங்கள் இல்லாத இடங்கள், பசியோடு இருக்கிறவங்க யாருக்கு வேணாலும் வந்து இதைய நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதே சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு யமகண்ட காலத்தில் விக்னேஸ்வரருக்கு அந்த எலுமிச்சம்பழ சாதம் படைச்சு வர்றவங்களுக்கு பிரசாதமாகவும் நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு படி நல்ல பலன்களை கட்டாயமாக உங்களுக்கு கொடுக்கும். இதையெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக் எனர்ஜி வேணும் சார், நல்ல பொருளாதாரத்தை நான் இப்போ அடையாமல் விட்டுறக்கூடாது, எனக்கு தொழிலில் பெரிய வெற்றி வேணும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் ஆலயம் மங்களாம்பிகை அப்படின்னு ஒரு ஒரு சிறப்பான ஒரு சக்தி மிகுந்த ஒரு ஆலயம் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் அம்பாளையும் சுவாமியும் நல்லா நமஸ்காரம் பண்ணி ஒரு பால் அபிஷேகம் பண்ணி அங்கேயே ஒரு எலுமிச்சை சாதத்தை போட சொல்லி வர்றவங்களுக்கு பிரசாதமாக நீங்கள் ஒரு இது எந்த கிழமை செய்யணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு தான் நீங்கள் செய்யணும். போய் செஞ்சுட்டு வரும்போது மிகச்சிறந்த பலன்கள், யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு புது புது திருப்பத்தை சில சமயத்தில் பாருங்கள், சிலருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை கூட சில பேர் வாழ்வாங்க. அதெல்லாம் வந்து தெய்வ அனுகிரகம். ஒருத்தர் உழைக்கணும், படிச்சிருக்கணும், நிறைய திறமை வளர்த்திருக்கணுங்கிறது கட்டாயம் வேணும். அது இல்லாமல் கூட சில பேர் வாழ்க்கையில் மிகச்சிறந்த உயரத்தில் இருக்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போது அது எப்படி செஞ்ச புண்ணியம், தெய்வ வலுவும் ஒருத்தர் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகிறது. அப்போது உங்களுக்கு இப்போ பரிபூர்ணமான தெய்வ வலு கிடச்சி இப்போ ஒரு சக்கப்போடு போடணும் தொழிலில் அப்படின்னா நீங்கள் நேராக ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போய் எலுமிச்சை சாதம் போட சொல்லி மனப்பூர்வமாக வழிபட்டு ஒரு நூறு பேருக்கு கப்பலையோ அல்லது எப்படி உங்கள் வசதி வாய்ப்புக்கேற்ப ஒரு நூறு பேர்த்துக்காவது அந்த தான அந்த அன்னதானத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் பொருளாதார வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது.